ஏங்க இந்தாங்க தண்ணி.
பொன்ராசு, அப்புறம் நம்ம குடோன்ல எல்லாம் கரெக்டா இருக்கா? எல்லா வேலையும் முடிஞ்சுச்சா? அப்பா நீங்க சொன்ன வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், எல்லாம் சரியா இருக்கு. கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காரு கணக்கு பிள்ளை. சரி பொன்ராசு, கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து எண்ணி வை, சரியா? நாளைக்கு நான் வெளியூர் போறேன்.
ஏனுங்க எங்கங்க வெளியூர் போறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு கல்யாணம், நம்ம நடராசன் பொண்ணுக்கு கல்யாணம் நாளைக்கு. அதான் பக்கத்து ஊர் வரைக்கும் போறேன். அப்பா நான் வேணா துணைக்கு வரவா? நீங்க ஒத்தையிலையா போறீங்க? இல்ல இல்ல பொன்ராசு, நான் டிரைவர் கூட்டிட்டு போறேன். இங்க அம்புட்டு வேலை இருக்கு, ஊரை பாத்துக்கணும். சின்ராசுக்கும் வேற வேலை கொடுத்துருக்கேன், சரியா?
ஏனுங்க தனியா எதுக்கு போறீங்க? நான் வேணா கூட வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பார்வதி, நான் போயிட்டு சட்டுன்னு வந்துருவேன். உன்னை கூட்டிட்டு போனா நாள் கணக்குல ஆகும்.
ஒத்தையில போறீங்களேன்னு சொன்னேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
அதெல்லாம் வேணாம் வேணாம், நான் போயிட்டு சட்டுன்னு வந்துடுறேன். பொன்ராசு நீ கணக்கு வேலையெல்லாம் பாத்துக்க. ஆ சரிங்கப்பா. ஏ மகா குட்டி, மெல்லமா ஓடு, உளுந்துடாத.
தாத்தா
மகா குட்டி வா வா, வந்து உட்காரு. சரிப்பா, நான் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாக்குறேன். மகா குட்டி, என்ன தாத்தா மடியில உட்காந்துட்டீங்களா? என்ன வேணும்?
தாத்தா தாத்தா கதை சொல்லுங்க தாத்தா.
ஆரம்பிச்சிட்டாளா இவ? சரி நான் போய் படுக்கிறேன், நீங்க சீக்கிரம் வாங்க.
மகா குட்டிக்கு என்ன கதை வேணும்?
ஏதாவது பேய் கதை சொல்லுங்க தாத்தா.
பேய் கதையா? அதெல்லாம் நைட்ல கேட்க கூடாது மகா குட்டி.
தாத்தா தாத்தா நான் பயப்பட மாட்டேன், சொல்லுங்க தாத்தா.
தாத்தாக்கு பேய் கதைலாம் சொல்ல தெரியாது தாயி.
அப்ப நான் ஒண்ணு கேட்பேன், சொல்லுவீங்களா?
என்ன மகா குட்டி சொல்லு.
தாத்தா, அந்த ஊர்ல நம்ம ஊர்ல 7 மணிக்கு மேல வெளியே போக கூடாதுன்னு ஏன் தாத்தா சொல்றாங்க?
மகா குட்டி, அது எதுக்கு நீ கேக்குற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருட்டா இருக்குள்ள அதான் போக கூடாதுன்னு சொல்றாங்க.
தாத்தா பொய் சொல்றீங்க போங்க, எல்லாரும் ஏதோ பேயெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
மகாக்குட்டி, தாத்தா சொன்னா கேட்கணும். அதெல்லாம் பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது. இருட்டுல போனா பூச்சி கடிச்சிரும்ல, அதனாலதான் போக கூடாதுன்னு சொல்றாங்க. சரி வா, நம்ம உள்ள போய் தூங்குவோம். தாத்தா வேற கதை சொல்றேன்.
ஆ சரிங்க தாத்தா.
ஒரு ஊர்ல சின்ன யானை இருந்துச்சாம்.
அப்புறம் அப்புறம்
அந்த யானைக்கு குட்டி யானை பிறந்துச்சாம். பார்வதி, பார்வதி.
சொல்லுங்கங்க, கிளம்பிட்டீங்களாங்க?
ஆமா பார்வதி, நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன். சரியா? பொன்ராசு சின்ராசு எங்க ஆளே காணோம்?
அவங்க ரெண்டு பேரும் காலையில ஜோலியா வெளியே போயிட்டாங்கங்க, உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க.
சரி சரி, வீட்டை பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
தாத்தா தாத்தா நானும் வரேன் தாத்தா உங்க கூட.
இல்லம்மா மகாக்குட்டி, தாத்தா கொஞ்சம் தூரம் போறேன், உன்னால அவ்வளவு தூரம் வர முடியாதுடா தங்கம்.
தாத்தா தாத்தா கார்ல தானே போறீங்க, நானும் வரேன் தாத்தா. ஏ மகா, அடம் பிடிக்க கூடாது. தாத்தா வெளியூர் போறாருல, கல்யாணத்துக்காக போறாரு, வந்துருவாரு, இங்க வா.
ஆமாண்டா தங்கம், தாத்தா வந்துடுறேன். வரும்போது உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
சரி, அப்ப பொம்மை, மிட்டாயி, பஞ்சு மிட்டாயி எல்லாமே வாங்கிட்டு வரணும், சரியா?
சரிடா தங்கம், நான் வாங்கிட்டு வரேன். சரி வரேன் பார்வதி, வரேன் சரஸ்வதி, வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க.
ஆ சரிங்க மாமா. தாத்தா பாய்.
பாய்டா மகா குட்டி.
சரி சரஸ்வதி, முனி எங்க? முனி வந்தோடனே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு, சமைக்க வேணும்ல.
ஆ சரிங்க அத்தை, முனி வெளியே தான் போயிருக்காரு, வந்தோன்னே வாங்கிட்டு வர சொல்றேன். மகா குட்டி நீ விளாடு. ஆ முனி அண்ணே, காய்கறிலாம் இல்ல, கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரிங்கம்மா, இந்த பைய எடுத்துட்டு மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா அம்மா, நானும் முனி தாத்தா கூட போறேம்மா, ப்ளீஸ்மா. வேணாண்டி, வெயில் கொளுத்துதுடி. போமா, நீ நம்ம தாத்தா கூட அனுப்பல, முனி தாத்தா கூட அனுப்ப மாட்டே. நான் கடைக்கு தானே போயிட்டு வரேம்மா. முனி தாத்தா நானும் வரேன்.
அம்மா அதான் பாப்பா ஆசைப்படுதுல, கூட்டிட்டு போயிட்டு வரேம்மா. மகா குட்டி வா, தாத்தா உன்னை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
சரிங்க முனி அண்ணே, பார்த்து போயிட்டு வாங்க.
மகா குட்டி கடைக்கு போலாமா?
ஆ சரி வாங்க போலாம். தாத்தா தாத்தா, என்ன தாத்தா இவ்வளோ காய்கறி வாங்குறீங்க?
ஆமா மகா குட்டி, நம்ம குடும்பத்துல எவ்வளவு பேர் இருக்கோம். அதான் அது மட்டும் இல்லாம உங்க தாத்தா எவ்வளவு நல்லவரு, எல்லா ஏழைங்களுக்கும் சாப்பாடு போடுறாரு, எல்லாருக்கும் சேர்த்து காய்கறி வாங்கணும்ல.
ஆமா தாத்தா, நீங்க எங்க வீட்லயே இருக்கீங்களே, உங்களுக்கு குட்டி பாப்பாலாம் இல்லையா?
இல்ல மகா குட்டி, நான் தனி ஆளுதான், எனக்கு யாரும் கிடையாது. உனக்கு இருக்கிற மாதிரி அம்மா அப்பாலாம் எனக்கு கிடையாது மகா குட்டி.
தாத்தா அதான் நான் இருக்கேன்ல, நீங்க எங்க கூடயே இருங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாத்தா.
சரி மகா குட்டி, உன்னை விட்டு நான் எங்க போக முடியும் சொல்லு, நீ தான் எனக்கு எல்லாமே.
ஏன் தாத்தா எங்க தாத்தா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாரு?
அதுவா மகா குட்டி, எல்லாராலையும் சாப்பிட முடியாது, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களே, அவங்கள்ட்ட காசெல்லாம் இருக்காதுல்ல, அதனாலதான் உங்க தாத்தா நிறைய காசு வச்சிருக்காரு, ஏழைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு. அவர் ரொம்ப நல்லவர் உங்க தாத்தா.
ஆமா தாத்தா, எங்க தாத்தா ரொம்ப நல்லவர். எனக்கு நேற்று கதையெல்லாம் சொன்னாரு தெரியுமா?
சரி மகா குட்டி, வீட்டுக்கு போலாமா?
தாத்தா தாத்தா எவ்வளவு கடை இருக்கு அங்க பாருங்களே, பொம்மைலாம் அழகா இருக்குல்ல.
ஆமாமா, சூப்பரா இருக்குல்ல. மகா குட்டிக்கு ஏதாவது வேணுமா?
இல்ல தாத்தா, வீட்ல நிறைய இருக்கு. ஆமா, அங்க என்ன ஒருத்தர் தலை மேல ஒரு பொம்மை வச்சிருக்காரு?
ஓ அதுவா, அது பேரு ஜவு மிட்டாய் மகா குட்டி. அதுல பொம்மை மாதிரி செஞ்சு வாட்செல்லாம் கட்டி விடுவாங்க, பொம்மைலாம் செஞ்சு தருவாங்க.
தாத்தா ஜவு முட்டையிலே வாட்ச் பொம்மைலாம் செய்வாங்களா? தாத்தா தாத்தா எனக்கு வேணும் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா வாங்கி தாங்க தாத்தா.
ஆமா மகா குட்டி, அது பேரு ஜவு மிட்டாய் தான். சவுண்ட் அடிக்கும் ஜல் ஜல்னு, அதுல இருந்து பொம்மை மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு தருவாங்க.
அப்ப நானும் வாங்கி கட்டிக்கவா தாத்தா? ப்ளீஸ் தாத்தா வாங்கி கட்டி விடுங்க தாத்தா, வாட்ச் வேணும் வாட்ச் வேணும்.
சரி சரி இரு, போவோம் போவோம்.
நீங்க வாங்க, நான் போறேன் முன்னாடி.
ஏ மகா குட்டி ஓடாத ஓடாத.
வாங்க தாத்தா, சீக்கிரம் வாங்க தாத்தா.
மகா மகா ஓடாத ஓடாத. ஏ பாப்பா பாப்பா ஓரமா போ. ஆ.
ஐயோ தாத்தா!
ஐயோ மகா குட்டி, மகா குட்டி!
ஐயோ அங்க பாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வாடி வாடி. ஐயோ ஆமாக்கா, வாங்கக்கா.
ஐயோ மகா குட்டி, மகா குட்டி, என்னம்மா இப்படி அடிபட்டு கிடக்கு? ரத்தமா கொட்டுது. ஐயோ யாராவது தூக்குங்களே, தூக்குங்களே.
ஏண்டா படுபாவி, ஒழுங்கா ரோட்டை பார்த்து வர மாட்டே? பாவி பாவி, சின்ன பிள்ளை இடிச்சிட்டியாடா நாசமுத்து நாயே.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? அந்த பிள்ளைதான் குறுக்கால வந்துச்சு.
ஐயோ மகா, உங்க குடும்பத்துக்கு நான் என்ன சொல்ல போறேனோ? உங்க தாத்தாலாம் தெரிஞ்சா உசுரே விட்டுருவாரே. ஐயோ.
ஐயா ஐயா, கவலைப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது. ரத்தம் போய்கிட்டே இருக்கு, சீக்கிரம் ஆஸ்பத்திரியில கொண்டு சேருங்க. தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க.
மகா எந்திரிச்சிரு மகா குட்டி, தாத்தா கூப்பிடுறல, எந்திரிச்சிரு மகா குட்டி.
தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு சீக்கிரம்.
கடவுளே, மகா குட்டி எப்படியாவது காப்பாத்திரு.
ஏண்டா படுபாவி, அவ்வளோ வேகமா வருவ மார்க்கெட்டுக்குள்ள?
இவெல்லாம் அடிச்சே கொல்லணும் கலா, அடிக்கலாம்.
ஏமா ஏமா ஏமா, வேணாமா, நானே தெரியாம விட்டுட்டேம்மா. ஐயோ என்ன ஆள விட்டுருங்கம்மா.
சீ பாவம், அந்த சின்ன பிள்ளை என்ன ஆகுமோ? கடவுளே, பிள்ளைய காப்பாத்திரணும்.